எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் சிறப்பாகவும் இருக்கிறதே. இந்த இடத்தில் சற்று நேரம் அமர்ந்து இளைப்பாறிவிட்டு செல்லலாமே.
டேய், வீட்டுக்கு போய் புத்தக பைய வச்சுட்டு சீக்கிரமா விளையாட போலாம். அப்புறமா வீட்டு பாடம் எழுதிட்டு படிச்சுக்கலாம், சரியா?
சரி சரி வரேன். அங்கே பார், ஒரு பெரியவர் இருக்கிறார், வா அவர்கிட்ட போய் பேசலாம்.
வணங்குகிறோம் ஐயா.
வணக்கம் குழந்தை செல்வங்களே, வாருங்கள் வாருங்கள், அமருங்கள். நீங்கள் தற்போது பள்ளிக்கூடத்திற்கு சென்று விட்டு வீடு திரும்புகிறீர்கள் இல்லையா?
ஆமாம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி குழந்தைகளே. இந்த உலகில் எச்செல்வம் இருந்தாலும் கல்வி செல்வத்திற்கு ஈடு இணையே இல்லை குழந்தைகளே. வகுப்பறையில் உங்களுடைய ஆசிரியர் பாடம் நடத்திடும் பொழுது அதனை நன்கு கவனித்து நீங்கள் கற்க வேண்டும். தீய எண்ணங்களுக்கும் தவறான செயல்களுக்கும் அடிபணிந்து போகாமல் நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். சரியா?
நிச்சயமாக இருக்கிறோம் ஐயா.
<laughs>
ஐயா, நீண்ட நாட்களாக எங்களுக்கு ஒரு சந்தேகம், அதை தங்களிடத்தில் கேட்கலாமா ஐயா?
குழந்தைகளே, உங்களை போன்றவர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைப்பது எங்களை போன்ற பெரியவர்களின் கடமை. உங்களுக்கு எந்த சந்தேகமானாலும் அதனை தயங்காமல் கேளுங்கள். நான் நிச்சயம் அதனை தீர்த்து வைக்கிறேன்.
ஐயா, நமது மனதில் இருக்கும் தீய எண்ணங்களை எப்படி வெளியேற்றுவது, நல்ல விஷயங்களை எப்படி நம் மனதுக்குள் நுழைப்பது என்பதை தெரியப்படுத்துங்கள் ஐயா.
<laughs> ஆஹா, அற்புதமான கேள்வி. இச்சிறுவயதில் இருக்கும் நீங்கள் இது போன்ற கேள்விகளையெல்லாம் கேட்பது எனக்கு ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது குழந்தைகளே. <laughs> தீய எண்ணங்களை விட்டொழிக்க வேண்டும், நல்ல விஷயங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்து இந்த கேள்வியினை கேட்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. உங்களுடைய கேள்விக்கான பதிலை நான் ஒரு சிறு கதையாக சொல்கிறேன், கேளுங்கள்.
எண்ணங்கள் அதிகமாக அந்த நல்ல எண்ணங்களின்படி நாம் வாழ்வோமேயானால் நம்முடைய ஊரும் உறவும் நம்மை போற்றிடும். பெற்ற பிள்ளைகளை ஊரார் பாராட்டுவதை கேட்கும் பொழுது பெற்றோர்களுடைய மனம் பூரிப்படையும். எனவே குழந்தை செல்வங்களே, நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை வெளியேற்ற வேண்டுமானால் நல்ல விஷயங்களை நம்முடைய மனதிற்குள் புகுத்த வேண்டும். என்ன புரிகிறதா?
நன்றாக புரிந்து கொண்டோம் ஐயா. இனி நாங்களும் நல்லவை தேடி தேடி அறிந்து நல்ல குடிமக்களாய் வாழ்ந்திருப்போம் ஐயா.
தங்களுடைய அறிவுரைக்கு மிக்க நன்றி. நாங்கள் சென்று வருகிறோம் ஐயா.
சென்று வாருங்கள் குழந்தை செல்வங்களே. உடல் நலமும் மனநலமும் கொண்டு நலமோடு வாழ்ந்திடுங்கள்.
மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும். உணர்ச்சி என்பது வேண்டும், ஒளி படைத்த பார்வை வேண்டும், ஞான தீபமேற்ற வேண்டும்.